கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, தடைக்கல்லை படிக்கல் ஆக்கு. வெளியிலே சிங்கம், வீதியிலே கொலையுண்பேன் என்று சோம்பேறி சொல்லுவான். நீதிமொழிகள் 22:13. வெறுங்கால்பட்டி என்ற ஊருக்கு இரண்டு செருப்பு வியாபாரிகள் ஒரே நாளில் வந்தார்களாம். இருவரும் அந்த ஊரை சுற்றி பார்த்துவிட்டு இரவில் தங்கள் தலைமை அலுவலகத்திற்கு தொலைபேசி மூலமாய் தொடர்பு கொண்டார்களாம். ஒருவர் சொன்னார், சார், இந்த ஊரில் ஒருத்தருமே காலில் செருப்பு போடாமல் இருக்காங்க. நாளைக்கே ஒரு லாரியில் செருப்பு அனுப்பி வைங்க, நான் ஒரு கடையை வாடகைக்கு பார்த்திருக்கிறேன் என்று சொன்னானாம். அடுத்த நபரோ, சார், இந்த ஊரில் யாருமே செருப்பு போட மாட்டிருக்காங்க, நாம் வியாபாரம் ஆரம்பித்தா நஷ்டம்தான் வரும் என்று சொல்லிவிட்டு ஊருக்கு திரும்பி விட்டாராம். முதலாவது நபர் தடையை வாய்ப்பாக பார்த்தார். இரண்டாவது நபரோ வாய்ப்பை தடையாக பார்த்தார். சோம்பேறிதான் இந்த இரண்டாம் வகை என்று நீதிமொழிகள் சொல்கிறது. சோம்பல் உள்ளவன் எல்லா வாய்ப்புகளிலும் தடைகளையும் ஆபத்துகளையும் கற்பனை செய்து கொள்வான். அவனது பயம் உண்மையானது அல்ல. ஆனால் சுறுசுறுப்பு உள்ளவர்களோ தடைகளை வெல்வதற்காக சிந்தனையையும் செயலையும் காட்டுவார்கள். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லும் தேவன், நம்மை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லும் தேவன் இப்படிப்பட்ட சோம்பேறிகளுக்கு வாய்ப்புகளை தருவதில்லை. ஒரு வேளையில் உயர் பதவியை அடைந்தவர்கள் யாருமே தடைகளை பலவற்றை சந்தித்து அதை தடைக்கல்லை படிக்கல்லாக்கி உயர்ந்தவர்கள்தாம். சாக்குப்போக்கு சொன்னவர்கள் அடிமட்ட நிலைமையிலே சுருக்கு வழிகளில் சமாளித்து கொண்டு தங்கள் வாழ்க்கையை சாக்கு போக்குகளினால் கழித்து கொண்டிருக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். பயம், சோம்பேறித்தனம், சாக்கு போக்கு அனைத்துமே நம்மை செயல்பட விடாமல் தடுத்துவிடும். நாம் நேர்மறையாக சிந்திக்கவும் தடைகளை வாய்ப்புகளாக மாற்றவும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரது கரம் நம்மோடு கூட இருக்கும்போது இந்த பயம், சோம்பேறித்தனம், எந்த ஒரு காரியத்திற்கும் சாக்கு போக்கு சொல்லுவது போன்ற காரியங்களெல்லாம் நாம் விட்டுவிட்டு நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட ஓட்டத்தில் தைரியத்தோடு முன் செல்வதற்கு ஆண்டவரது கரம் நம்மை வழிநடத்தி செல்லும். ஆகவே நாம் சோம்பேறியாய் நாம் சாக்கு போக்கு சொல்வதை விட்டுவிடுவோம். கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நாம் முன்னேறி செல்வதற்கு முயலுவோம். ஜெபம்.
அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சோம்பேறி உடையவர்களாய் நாங்கள் சாக்கு போக்கு சொல்லவும் பயப்பட்டு இந்த காரியத்தை வாய்ப்பை நாங்கள் தவற விடுகிறவர்களாய் இருக்கிற காரியங்களை எங்களை விட்டு அகற்றி போடுங்க இயேசப்பா. ஆண்டவரே, நீர் கொடுக்கிற வாய்ப்பை நாங்கள் படிக்கல்லாக, அந்த தடையாக இருந்தாலும் அதை படிக்கல்லாக மாற்றி ஆண்டவரே எல்லாவற்றையும் செய்து முடிக்கத்தக்கதான பலனை எங்களுக்கு கொடுத்துடலாம். உமது கிருபை எங்களோடு இருக்கும்போது சகலத்தையும் நேர்த்தியாய் எங்கள் வாழ்க்கையில் செய்வீர் இயேசப்பா. நாங்களே ஆண்டவரே பின்வாங்கி போகாதபடி எல்லா காரியத்திலும் முன்னோக்கி செல்வதற்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.